இப்போ வந்து நான் சொல்ல வந்த டெஸ்டிமோனியல் என்ன அப்படின்னு சொன்னா, எங்க வீட்லயே ஒரு கொழுந்தனார் பொண்ணுக்கு டுவெண்ட்டி நைன் இயர்ஸ் கேர்ளு, கல்யாணம் ஆகி ஏழு வயசு ஏழு வருஷம் ஆயிடுச்சு. கிட்ஸ் கிடையாது. என்னன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ், அவங்களுக்கு பிசிஓடி இருக்குது, ஹார்மோன் இம்பேலன்ஸ், வெயிட் போட்டுடுச்சு. ஆஹ் அது வெயிட் போட்டதுனாலயா என்னன்னு தெரியல, அவங்களுக்கு சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் வந்து வர்டிகோ வேற, எப்ப பார்த்தாலும் தலை வீடு முழுக்க சுத்திக்கிட்டே இருக்கும், அது ஒரு பிரச்சனை. அண்ட் வந்து இந்த கழுத்து பிரச்சனையினால என்ன ஆயிடுது, இந்த ஷோல்டர் வந்து அடிக்கடி ஃப்ரோசன் ஷோல்டர் ஆயிட்டு கை தூக்க முடியல. இந்த அந்த கையை தூக்க முடியலன்றது ஒரு பிரச்சனை கூட சேர்த்து அந்த வலி என்ன ஆயிடுதுன்னா, அந்த சைட்ல இருக்கிற அந்த ஸ்பைனுக்கு கிட்ட இந்த நெஞ்சு பகுதி வரைக்கும் இருக்கிற அந்த மசில்ஸ் எல்லாமே வந்து வீக் ஆயிடுச்சு அவங்களுக்கு. வீக் ஆயிட்டதுனால அது தலையை அசைச்சாலே அவங்களுக்கு அந்த மசில்ஸ் எல்லாம் வலிக்குது, ரொம்ப கஷ்டப்படுது அந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு மென்டாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, எனக்கு இவ்வளவு எல்லாம் வலிய வச்சுட்டு எனக்கு குழந்தை வேணுமா, இவ்வளவு வலிய வச்சுட்டு நான் எங்க இருந்து பெற்று வளர்க்கறது அந்த குழந்தைய, எனக்கு அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டிலேயே வந்துருச்சு அந்த பொண்ணு. இப்போ பெருநாள் அன்னைக்கு நைட்டு எங்க வீட்டுலதான் இருந்துச்சு. அது அது படுற அவஸ்தைய பார்த்துட்டு நானே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு எலிக்சர் மிக்ஸ கொடுத்து சாப்பிட வச்சுட்டு ஆஹ் நான் தைரியம் சொல்லிட்டு வந்துட்டேன். நானு ஒரு ரெண்டு நாள் நல்லா இருந்தது. மூணாவது நாள் பயங்கரமா fever, hundred and two degree fever, கழுத்து வலியெல்லாம் திருப்பவே முடியல, ஒன்றும் முடியல. அப்புறம் டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி ஒரு ரெண்டு போட்டாங்க, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க, எல்லாம் குறைஞ்சிருச்சு. வலி எல்லாமே அந்த கழுத்து வலி, அந்த தலையில வந்து எப்பயுமே சுத்தியால இடிக்கிற மாதிரி வலி இருந்துகிட்டே இருக்குமா அந்த பொண்ணுக்கு. அது என்னத்தினாலும் தெரியல, ஹார்மோன் இம்பேலன்ஸ்ன்னு தான் சொல்றாங்க. அது எதனாலன்னு நம்ம நமக்கு புரிய வரல. தலையில இடிக்கிற மாதிரி இருக்குமா வலி. இப்போ அந்த வலி எல்லாம் இல்ல, நார்மலா இருக்கிறா, கைய நல்லா தூக்குறா. இப்போ அந்த பொண்ணு சொல்றா, நான் எனக்கு வந்து குழந்தை வேணும், இந்த ட்ரீட்மெண்ட்டை நான் வந்து ஆஹ் தொடர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈவினிங் கேட்டுட்டு வந்தேன் நானு. நான் நீங்க சொல்வீங்களா, நான் என் பேரை கூப்பிட்டீங்கன்னா நான் இந்த டெஸ்டிமோனியல் கொடுக்கணுமேன்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை நீங்க கூப்பிட்டுட்டீங்க என்னுடைய பேரை. ரொம்ப thanks ma'am.